தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை தனுசு ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிலை. சனி பகவான் வக்ரம் பெற்று தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தனுசு ராசி நண்பர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற வேண்டும், தொழில் முறையில் நல்ல வளர்ச்சிகளை பெற வேண்டும், நல்ல லாபகரமான தொழில் நம்ம எடுக்கணும் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய பூர்ண பலம் நமக்கு தேவை. இந்த சனி பகவான் யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் பலம் பொருந்து நிற்கின்றாரோ அவருடைய ஜாதகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராகவும் ஒரு உயர் பதவியிலையும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பிலையும் அமர்ந்திருப்பாங்க. சனி பகவான் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் ஒரு சுபத்தன்மை இழந்திருக்கின்றாரோ அவங்க ஜாதகத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய திறமைகளை இருந்தாலும் கூட ஒரு பெரிய ஒரு உத்தியோகத்திற்கோ அல்லது பெரிய ஒரு வளர்ச்சிக்கோ போக முடியாத ஒரு நிலையை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன். அதனால சொல்லுவோம், சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை, சனியப்போல் கொடுப்பாரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது என்று சொல்லுவோம். ஆக இந்த தருணத்துல பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் அமர்கின்றார். தனுசு ராசி நண்பர்களே, முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறையே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகமாகிய தன்னுடைய சுய மனையில் கும்ப ராசியில் மூல திரிகோணம் அடைந்து ஆட்சி பலமும் அடைந்து சனி பகவான் வீரியத்துடன் நிற்கக்கூடிய ஒரு காலம். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு கால அமைப்பு இந்த காலம். சனி பகவான் எவ்வளவு ஒரு சிரமத்தில் நீங்க இருந்திருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக அமையும். ஆனாலும் கூட கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் தனஸ்தானத்தில் இருந்தார். ஆனால் அது உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கக்கூடிய ஒரு காலமைப்பா இருந்தது. இப்போ தைரியஸ்தானத்தில் இருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு தைரியமான ஒரு முடிவுகளை நம்ம எடுக்கிறோம். நம்ம பெரிய லெவல்ல வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு வகையில நமக்கு அந்த காரியங்கள் தடங்கலாகுது, அதை சாதிக்க முடியல, ஜெயிக்க முடியல, போராட்டமாவே போயிட்டு இருக்கு. பார்த்து பார்த்து ஆரம்பிச்ச காரியங்கள் எல்லாமே நமக்கு சரியா போற மாதிரி தெரிஞ்சுது. ஆனா முடிவுகள் எங்கேயோ ஒரு இடத்துல தவறா இருக்கு, ஏனே தெரியல, ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம். அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் நின்ற இடத்தை பலப்படுத்துவார், பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார். அப்போ சனி பகவானுடைய பார்வை பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் பாவகத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். அதே போல சனி பகவான் ஏழாம் பார்வையாக தங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். சனி பகவான் பத்தாம் பார்வையாக தங்களுடைய பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆக இந்த மூன்று அமைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை, நம்ம மனசுல உதயமாகக்கூடிய ஒரு சில புதிய யோசனைகளை முடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே நேரத்துல பொருளாதார ரீதியா மிகப்பெரிய சரிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏழரை சனி நடக்கும்போது கூட நாங்க ஏதோ பெரிய லெவல்ல பாதிக்கப்படலைங்க, ஆனா கடந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் நாங்க இழந்து நிக்கிறோம், எதையுமே இங்க சரி பண்ண முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலை மாறுமா? இதுக்கான வாய்ப்புகள் அமையுமா? இதுக்கான காலம் பிறக்குமா? அப்படின்னா நூறு சதவீதம் அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலம் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுக்குது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் இயற்கையில் பாவகிரகம். பாவகிரகம் வக்ர நிலை அடையும் பொழுது தன்னுடைய குணத்திற்கு நேர் எதிர்மறையான குணங்கள் செயல்படும், வெளிப்படுத்தும். அப்போ இயற்கையில ஒரு சுபகிரகம் வக்ரம் அடையும் பொழுது அவருடைய சுபத்தன்மை இழந்து பாவ பலனை கொடுப்பார். அதே போல ஒரு பாவகிரகம் வக்ர நிலை அடையும் பொழுது பாவத்தன்மையை இழந்து சுபத்தன்மையை கொடுப்பார். ஆக இந்த அமைப்பு பாருங்க, மூன்றாம் பாவகத்தில் சனி பகவான் இருந்து அவர் வக்ர நிலை அடையும் பொழுது எந்தெந்த இடங்களுக்கு அவர் பார்வையால பாதிப்புகளை உருவாக்குனாரோ அந்த இடங்களுக்கு எல்லாமே பலம் சேர்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலத்தை கணிக்கின்றோம். இந்த கால அமைப்பு சரியாக ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை நாலரை மாதம், நான்கு மாதம் பதினைந்து நாட்கள். இது துல்லியமா தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்தும் பொழுது, முயற்சியை பலப்படுத்தும் பொழுது நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்குகளை நோக்கி நீங்க ஜெயிப்பீங்க. உங்கள் லட்சியத்தை நீங்க அடைவீங்க.
எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் முறையில புதிய ஒரு புரட்சிகளை உருவாக்குவீங்க. உங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானை போல் கொடுப்பாரும் இல்லை, சனிய பகவானை போல் கெடுப்பாரும் இல்லை. ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவானை தவிர மற்ற எட்டு கிரகங்கள் கெடுத்தாலும் அந்த எட்டு கிரகத்துடைய பலத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு பலம் சனி பகவானுக்கு உண்டு. அதே போல எட்டு கிரகங்கள் சேர்ந்து ஒரு ஜாதகனை காப்பாற்றணும்னு நினைச்சாலுமே கூட சனி பகவான் ஒருத்தர் பகை பெற்று நின்று விட்டால் அந்த ஜாதகனை பெரிய லெவல்ல காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் கொடுத்தே தீருவார், கெடுக்கணும்னு நினைச்சா கெடுத்தே தீருவார். இவ்வளவு ஒரு வலிமை வாய்ந்த கிரகம் வக்ரம் அடைகிறார். சரி, வக்ரம் என்றால் என்ன? ஒரு கிரகம் தன்னுடைய ஓடு பாதையிலிருந்து விலகி தன்னை தானே ஒரு அதிவேகப்படுத்தி சுழற்சியில் உட்கொள்வதே வக்ரம். தன்னுடைய நேரா ஒரு பாதையில போயிட்டு இருக்கிறோம், அந்த பாதையிலிருந்து நம்ம விலகும் போது கண்டிப்பா ஒரு தடுமாற்றம் வரும். அந்த தடுமாற்றத்துல நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு வேகம் உருவாகும். இந்த வேகமே வக்ரம் என்று சொல்கின்றோம். தன்னிலை மறப்பது. அப்ப இயற்கையில பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னிலை மறக்கிறார் என்றால் சுபத்தன்மையாக சுப பலனாக செயல்படுவார். ஆக இந்த நேரத்துல பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவகத்திற்கு சனி பகவானது பார்வை. கடந்த காலகட்டங்களில் வக்ர நிலைக்கு முன்னதாக ஐந்தாம் பாவகத்தை சனி பகவான் பார்ப்பதன் மூலம் தன்னுடைய குழந்தைகளுடைய வாழ்வாதாரம் கெட்டது. அதே போல நிறைய பேருக்கு கணவன் மனைவி புதிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமே தடையா நின்னது. கரு கூடுது கலையுது, கரு குடுக்குது, ஏதோ ஒரு வகையில தள்ளி போகுது, ஏன் எதனால எதுவுமே தெரியல. அதே போல நிறைய நண்பர்களுக்கு பெற்ற குழந்தைகளே எதிரிகளா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு. சார் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணோம், நம்ம சொன்னது சொன்ன மாதிரி அவங்க கேட்டாங்க, என்னுடைய பிள்ளைகளா இப்படி மாறிட்டாங்க, நான் என்னால் எதிர்பார்க்கவே முடியல, என் குழந்தைங்க இப்படி பேசுவாங்கன்னு கூட நான் நம்பல, அவ்வளவு ஒரு அளவுக்கு அதிகமான அவங்க மேல ஒரு மரியாதை வச்சிருந்தோம், நம்பிக்கை வச்சிருந்தோம், அந்த நம்பிக்கை இப்ப அவங்க உடைச்சிட்டாங்க. அவங்களுடைய புத்தி சரியில்லை, அவங்களுடைய குணம் சரியில்லை, அவங்க போகக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் சேர்க்கை சரியில்லை, அவங்களுடைய தொழில் முறை சரியில்லை, இல்லை ஏதோ ஒரு வகையில அவங்க பாதிக்கப்படுறாங்க. சரி, அவங்க பாதிக்கப்படுறாங்க பார்த்துட்டு இன்னைக்கு நாங்க நிம்மதியா இருக்க முடியல, எங்களுடைய மனசும் பெரிய லெவல்ல பாதிக்கப்பட்டிருக்கு. மன உளைச்சல், அழுத்தம், இது தான் சம்பாதிச்ச ஒரு நல்ல பேரு எங்க குழந்தைகளால பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர். அதே போல ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வ புண்ணியம் சொத்துக்கள். இந்த நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, தன்னுடைய தகப்பன் வழியில வரக்கூடிய சொத்துக்கள்ல நூறு சதவீதம் தடங்கள் இருக்கும்.
பூர்வீக சொத்துக்கள் இருக்கலாம், ஆனால் நம்ம அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்காது. கைக்கு வர மாதிரி தெரியும், ஆனால் பிரச்சனை முடியாது, நம்ம சொத்துக்கள் நம்ம கைக்கு வராது. வந்தால் பெரிய லெவலில் நமக்கு வளர்ச்சி கிடைக்கும், ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. இன்னைக்கு முடிஞ்சிரும் நாளைக்கு முடிஞ்சிரும் எதிர்பார்த்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்து இப்போ அப்படியே பிரேக் ஆகி நிற்குது. எல்லாம் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு எல்லாருமே ஓகே இது எல்லாமே பாகப்பிரிவினை பண்ணிடலாம்னு நினச்சி முடிவு பண்ணோம், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அது அப்படியே தடங்களாயிருச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல இந்த ஐந்தாம் பாவகம் கௌரவஸ்தானம், தன்னுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து. எந்த ராசிக்கு இந்த ஒரு பாவகம் சிறப்பாக செயல்படலினாலும் தனுசு ராசிக்கு அது சிறப்பாக செயல்படணும் ஐந்தாம் பாவகம். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய வீடு. இந்த ஐந்தாம் பாவகம் சிறப்பாக செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு வருவீங்க. ஏன்னா உங்களுடைய நேச்சர் கேரக்டரே மற்றவங்களை கெடுக்கக்கூடாது, மற்றவங்களை காப்பாற்றணும், தன் மேல மரியாதை வச்சவங்களை எந்த சூழ்நிலையிலையும் நம்ம விட்டுறக்கூடாது, நம்மளை நம்பினவங்களை நம்ம எந்த இடத்துலையுமே பாதிக்கப்படுத்திடக்கூடாது, நம்ம வாயிலிருந்து போற ஒரு ஒரு சொல் கூட மற்றவங்களை காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு நினைச்சு நீங்க அவங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணிருப்பீங்க. அவ்வளவு ஒரு மதிப்பு மரியாதையா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. ஆனா அந்த மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அந்தஸ்தும் கடந்த காலகட்டங்கள் சுக்குநூறா உடஞ்சி போச்சு. எதையுமே நம்ம வந்து சரி பண்ண முடியல. பெரிய லெவல்ல மன உளைச்சல். நம்ம பல நாள் கட்டி வச்சிருந்த அந்த ஒரு நம்பிக்கை, நாணயம், மதிப்பு, மரியாதை கோட்டை இன்னைக்கு அப்படி சுக்குநூறா உடஞ்சி போச்சுங்கிற ஒரு மன உளைச்சல். வெளியே சொல்லவும் முடியல, மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல. ஸோ இந்த நிலை மாறுமா? இந்த நிலையிலிருந்து நம்ம பெரிய லெவல்ல மாற்றத்தை உருவாக்குவோமா? கண்டிப்பா இந்த நிலை உங்களுக்கு மாறும். அதே போல ஒன்பதாம் பாவகம் தகப்பன் ஸ்தானம், சனி பகவானுடைய பார்வை இருந்தது. அப்பா வழி சொத்துக்களால பிரச்சனை, அப்பாவுக்கும் தனக்கும் மிகப்பெரிய லெவல்ல கருத்து வேறுபாடு, அப்பா வழி உறவு முறைகள் தனக்கு எதிரிகளா மாறினாங்க. யாருக்கெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம பண்ணமோ இன்னைக்கு அவங்களாம் நம்மளால பலன் அடைஞ்சிட்டாங்க, இன்னைக்கு அவங்களால நம்ம பாதிக்கப்படுறோம். மற்றவங்களுக்காக உதவி போய் உதவி பண்ண போய் இன்னைக்கு நம்ம ஒரு சிக்கல சிக்கி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, ஒரு லாக்கில் இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதை தாண்டி சனி பகவான் பாருங்க, பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்த்தார். விரயஸ்தானம், ஒரு நிம்மதி இல்லை. பன்னிரெண்டாம் பாவகம்ங்கிறது நிம்மதி, சந்தோஷம். தனுசு ராசியில பிறந்து பல நாள் நான் கஷ்டப்பட்டு சேர்த்தி வச்ச என்னுடைய குடும்பம் இன்னைக்கு சிதறி போச்சு. கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு இணக்கம் இல்லை, பெற்ற பிள்ளைகளுக்குள்ள ஒரு வளர்ச்சி இல்லை, அவங்களுக்கும் எனக்குமே நல்ல ஒரு புரிதல் இல்லை, குடும்பமே இன்னைக்கு நிலைகுலைஞ்சு உட்கார்ந்துருக்கிறவங்க கூடிய ஒரு சூழ்நிலையில நிறைய நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியுடைய பிடி, அதை தாண்டி குரு பகவான் உங்களுக்கு வந்து ராகுவோட பின்னப்பட்டு தன்னுடைய ராசிக்கு அதிபதியே குரு சண்டாளனா மாறி அதனால வந்த பாதிப்பு, அதையும் தாண்டி சனி பகவானுடைய பார்வையால பாதிப்பு, அடிமேல அடின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தடுத்து தொடர் பிரச்சனைகள். ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு நம்ம நினைக்கிறோம், ஆனா இன்னொரு பிரச்சனை புதுசா உருவாகுது. எங்கிருந்து உது உருவாகுது, ஏன் உருவாகுதுன்னே தெரியல. இனம் புரியாத குழப்பம், எதையுமே இங்க சரி பண்ண முடியல. இது எல்லாமே விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாமா அப்படி நினைச்சாலும் கூட போறதுக்கும் மனசு இல்லை, இங்க வாழ்றதுக்கும் விருப்பம் இல்லை. இரண்டும் கெட்டான் நிலையில நீங்க நீங்க இருக்கிறீங்க. தெய்வத்து கோயிலுக்கு போனா கூட ஒரு முழு மனசா ஒரு ஆறுதலா அடையக்கூடிய ஒரு பிரார்த்தனை அந்த இடத்துல நமக்கு கிடைக்கல. நம்ம சாமி கும்பிட போனா கூட நடசாத்தின நேரத்துலதான் நம்ம போற மாதிரி இருக்கு. நம்ம போற நேரம் கண்டிப்பா கோவில் நட சாத்திடுறாங்க. மீண்டும் நட திறந்திருந்து தெய்வத்துக்கு கும்பிட்டா கூட ஏதோ ஒரு வேண்டா வெறுப்பா சாமியை கும்பிடுற மாதிரி இருக்கே தவிர உண்மையான பிரார்த்தனைங்கிறது இல்லை. என்னை மட்டும் நீ ஏன் இவ்வளவு வஞ்சிக்கிற, நான் மட்டும் இன்னும் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்னு தெய்வத்தையே நொந்துக்கிற சூழ்நிலை தான் இப்ப போயிட்டு இருக்கு. கவலைகள் வேண்டாம். சனி பகவானது வக்ரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நாலரை மாதம் இந்த கால அளவு. இந்த நாலரை மாதத்துல பஞ்சமஸ்தானத்தில் படுகின்ற பார்வையினுடைய பலம் குறையும், சுப பலன்கள் நடக்கும், பூர்வ புண்ணிய சொத்துக்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும், குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது நடக்கும்னு நினைச்சீங்களோ அந்த எதிர்காலம் நல்ல முறையில் அவங்களுக்கு அமையும். உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருந்த அந்த பிளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். நல்ல இணக்கம், புரிதல் உருவாகும். என்னுடைய குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருச்சு, நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையான நிம்மதி சந்தோஷத்தை பெறுவீங்க. அவங்களுடைய வளர்ச்சி இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க, நான் பட்ட கஷ்டத்துக்கான பலன் கிடைச்சிருச்சு, என் கண்ணுக்கு முன்னாடி என் குழந்தைங்க நல்ல இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நீங்க கண்டிப்பா நினைப்பீங்க. அதை தாண்டி பூர்வ புண்ணிய ரீதியா சொத்துக்கள் ரீதியா வரக்கூடிய சிக்கல்கள் தீரும். பல நாள் தடையா இருந்த சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க இழந்ததை மீண்டும் திரும்ப பெறுவீங்க. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கண்டிப்பா அந்த நேரத்துல மேன்மை அடையும். ஏன்னா சனி பகவானது வக்ர பார்வை மிகப்பெரிய ஒரு பலன். அந்த ஒரு காலகட்டத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். பரவாயில்ல, டோட்டலா முடிஞ்சிட்டாருன்னு நினைச்சோம். எல் யாரெல்லாம் நீங்க கெட்டுருவீங்கன்னு நினைச்சீங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கிறவங்கள துரோகிகளே, யாருமே நல்லவங்க சொல்ல முடியாது. நடிப்புக்காக, நாடகத்துக்காக இது எல்லாமே இந்த கடந்த ஏழரை வருஷத்துல நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. யாரெல்லாம் எனக்கு உண்மையான உறவுகள், ஒரு மனிதனுக்கு உண்மையான கஷ்டம் வரும்போது தான் எது உண்மையான சொந்தம், எது வந்து பொய்யான சொந்தம்ங்கிறது தெரியும். போலியான உறவுகளை தூக்கி போட்டு உண்மையான சொந்தங்களை இப்ப நீங்க கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்கு உறவுகளும் நண்பர்களும் பக்கபலமா நிற்பாங்க. கண்டிப்பா நீங்க மதிப்பு மரியாதையோட வாழ்வீங்க. அதே நேரத்துல அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் தீரும். அப்பா வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அவருடைய உடல் உபாதைகள் ஏதாவது ஒரு ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த அந்த பாதிப்புகள் விலகும். அவருக்கும் உங்களுக்குமே இணக்கம் வரும். அதை தாண்டி பன்னிரெண்டாம் பாவகம் விரயங்கள் குறையும், சுப விரயங்கள் நடக்கும். இப்ப குடும்பத்துல யாருக்கா திருமணம் நடக்கலையா? கண்டிப்பா நடக்கும். ஒரு பூமி வாங்க முடியல, இல்ல ஒரு வீடு கட்ட முடியல, இல்ல கட்டின வீடு பாதியில நிக்குது, இந்த நேரத்துல மறுபடியும் ரீகன்சல்ட் ஸ்டார்ட் பண்ணுவீங்க.
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள் சிறப்பான முறையில் அமையும். வெளிநாட்டில் நாங்கள் இருக்கிறோம், ஆனால் மிகப்பெரிய மன உளைச்சல், ஒரு எதிர்நீச்சல், வாழ்க்கையில எதுவுமே எங்களுக்கு நடக்கல, எல்லாமே டோட்டலாக முடிஞ்சு போச்சு, யார் முன்னாடி சாதிக்கிறோம்னு நாங்கள் கிளம்பி வந்தோமோ அவங்க முன்னாடி அவமானப்பட்டுருவோமோ எனக்கு ஒரு பயம் இருக்கு அப்படி நினைக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அருமையான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். அதிர்ஷ்டம்னாவே லாட்டரி தானா, அதிர்ஷ்டம்னாவே ஒரு புதையல் யோகம் தானா? அப்படி கிடையாது. அதிர்ஷ்டம்ங்கிறது நம்ம இழந்தது நமக்கு திரும்ப கிடைச்சாலே அதிர்ஷ்டம்தான். நம்ம எதெல்லாம் நமக்கு வராது நினைச்சோமோ அதெல்லாம் நமக்கு வந்தாலே அதிர்ஷ்டம்தான். நம்ம இழந்த செல்வங்கள் நமக்கு மீண்டும் தேடி வந்தாலே அதிர்ஷ்டம்தான். அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியாக நீங்க வளர்ச்சி அடைஞ்சு காமிப்பீங்க. நூறு சதவீதம் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு, குரு பகவானை போல வாழ தகுதி உள்ள உங்களுக்கு, ஒரு அம்பு எந்த அளவுக்கு ஒரு இலக்கு நோக்கி வேகமா போகுதோ அந்த வேகத்துடைய வளர்ச்சி இந்த நேரத்துல கண்டிப்பா இருக்கும். கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கான வளர்ச்சிகள் வேகமும் குறைஞ்சிருக்கும். இந்த வேகத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, நம்மளுடைய ஜாதகப்படி திசா புத்திகள் நமக்கு பக்கபலமாக இருக்கின்றதா, சனி பகவான் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரா, இல்லை இப்ப நமக்கு சனி மகா திசையோ அல்லது எந்த திசையாக இருந்தாலும் சனி மகாவுடைய ஒரு புத்தியோ நமக்கு நடக்குதா அப்படிங்கிறது நீங்க சீர்தூக்கி பார்த்துக்குவாங்க. திசா புத்திகள் சாதகமாக இருந்துவிட்டால் கோச்சார சனி வக்ர நிலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாற்றத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில சாதிக்கவே பிறந்த தனுசு ராசி நண்பர்கள் கண்டிப்பா நீங்க சாதிச்சு மேல வருவீங்க. அப்படி உங்க ஜாதகத்தை துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை நீங்க முழுமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு அடுத்த இலக்கு நோக்கி போய் நம்ம எந்த முடிவு எப்ப எடுக்கணும், இனியாவது நம்ம எந்த மாதிரி செயல்படணும், எது செஞ்சா நமக்கு சாதகமாக அமையும், நம்ம பிரச்சனைகளுக்கெல்லாம் எந்த தேதியிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க துல்லியமா தெரிஞ்சு உங்க வாழ்க்கையில மென்மேலும் வளருவீங்க. மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.